கல்யாண வீடுகளுக்கு போகின்ற ஒரு விழாவை போல ஜனாசா வீடுகளும் இன்று விழாவாக மாறி இருக்கிறது. கூட்டம் தொழுது கொண்டிருக்கிறது, ஒரு கூட்டம் பாதையிலே நின்று சிரித்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் ஒரு கூட்டம் அந்த எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பெயர் தாங்கிய முஸ்லிம்களாக நாங்கள் வாழ முடியாத உறவுகளே. எவ்வளவு ஆடினாலும் உலகத்திலே ஒரு முடிவு இருக்கிறது. அதே போல் அல்லாஹ்வுடைய பிடி, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வினுடைய பிடி மிகவுமே கடுமையானது சகோதரர்களே. அந்த பிடியிலிருந்து நானும் நீங்களும் தப்பித்து விட முடியாது. இந்த உலகம் இருக்கிறது அல்லவா? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் வ அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறானே, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சொத்துக்களும் அல்லாஹ்வை திக்ர் செய்துவிட்டும் அல்லாஹ்வை வணங்குவதற்கும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறானே. இந்த உள்ளத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டுமா? மரணத்தை நீங்கள் அதிகமாக ஞாபகப்படுத்துங்கள், மன்னரைகளை அதிகமாக நீங்கள் சென்று பார்த்து வாருங்கள். ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரசு ஒரு கணம் நடுங்கியது, அல்லாஹ்வினுடைய அரசு நடுங்கியது என்று சொன்னார்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய பயிற்சியிலே வளர்க்கப்பட்ட அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த தாயினுடைய மரணம், இந்த நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால் மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும், மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். உலகத்திலே பிறந்தேன், வாழ்ந்தேன், மரணித்தேன் என்று ஒரு முஸ்லீம் வாழ முடியாது. அல்லாஹ்வையும் அவருடைய குர்ஆனையும் சுமந்தவர்கள் இந்த உலகத்திலே பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இருக்க முடியாது. அன்பு இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதிலே ஆற்றப்படுகின்ற இந்த சிறிய உரை மண்ணறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தாய்க்கோ அல்லது இந்த மண்ணறையில் இருக்கின்ற அனைவருக்குமான உரை இல்லை என்பதை முதலிலே உள்ளத்தை ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். மாற்றமாக இன்று உயிரோடு யாரெல்லாம் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோமோ, இது எங்களுக்காக சொல்லப்படுகின்ற செய்தி என்பதை மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள்.